திருச்சிற்றம்பலம். மாயப்பிறப்பறுக்கும் மகாபெரிவா மலரடிகள் போற்றி போற்றி. சரணாகத அங்கமாலை கானம். திருச்சிற்றம்பலம். கயிலை நாதனே கயிலை நாதனே கண்டோமே உன்னை காஞ்சியிலே, கண்டோமே உன்னை காஞ்சியிலே. கயிலை நாதனே கயிலை நாதனே கண்டோமே உன்னை காஞ்சியிலே, கண்டோமே உன்னை காஞ்சியிலே. கண் பெற்ற பலனை பெற்றோமின்றே கண்டதும் உம்மை மகாஸ்வாமி. கண்கள் பனிக்க கண்ணீர் துளிர்க்க கண்டோம் உந்தன் காருண்ய ரூபம். கயிலை நாதனே கயிலை நாதனே கண்டோமே உன்னை காஞ்சியிலே, கண்டோமே உன்னை காஞ்சியிலே. கை குவித்தும்மை வலமாய் வந்தோம் கயிலை மலையாயுன் அதிர்ஷ்டானம். கைகளால் அபயம் காட்டிய நீரே வாழ்க்கை சிறக்க வழி செய்வீர். கயிலை நாதனே கயிலை நாதனே கண்டோமே உன்னை காஞ்சியிலே, கண்டோமே உன்னை காஞ்சியிலே. செவிகளால் உந்தன் மகிமைகள் கேட்டோம் சேவித்தோம் உன் சேவடியே. செவிகளால் எங்கள் தெய்வத்தின் குரலை செவி சாய்த்து சுகமாய் கேட்போமே. கயிலை நாதனே கயிலை நாதனே கண்டோமே உன்னை காஞ்சியிலே, கண்டோமே உன்னை காஞ்சியிலே. வாயார உந்தன் நாமம் சொல்லி நல்வாய்ப்பினையே பெற்றோமே. நாவார உந்தன் நாமம் சொல்லி பூவாய் மலர்வோம் தினம் தினமே. கயிலை நாதனே கயிலை நாதனே கண்டோமே உன்னை காஞ்சியிலே, கண்டோமே உன்னை காஞ்சியிலே. காலடி பதித்த காலடி நாதனே உன் காலடி பணிந்தோம் காஞ்சியிலே. ஒரு காலும் மறவா வரமருள்வீரே முக்காலும் உணர்ந்த மாமுனியே. கயிலை நாதனே கயிலை நாதனே கண்டோமே உன்னை காஞ்சியிலே, கண்டோமே உன்னை காஞ்சியிலே. தங்கமாய் மின்னிடும் உன் திருமுகமே தங்கிடுமே எங்கள் மனதினிலே.
தீங்கின்றி நாங்கள் வாழ்ந்திடவே அஷ்டாங்கமாய் உன்னை பணிந்தோமே. கயிலை நாதனே கயிலை நாதனே கண்டோமே உன்னை காஞ்சியிலே, கண்டோமே உன்னை காஞ்சியிலே, கண்டோமே உன்னை காஞ்சியிலே. மாயப்பிறப்பறுக்கும் மகாபெரிவா மலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.